நக்கீரன்ல பிரகாசன் ஒரு சீனியர் எடிட்டர் இருக்கான். ஒன் இந்தியா செய்தியில ஒரு பேட்டி கொடுக்குறான். இந்த யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. 21,000 கோடிக்கு கரிகாலன் ஹோட்டல் கட்டியிருக்காரா லண்டன்ல. அந்த ஹோட்டல்ல வச்சு நம்ம கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் 300 கோடி ரூபா அண்ணாமலைக்கு கொடுத்ததாக அந்த நக்கீரன் பிரகாஷ் நேத்து ஒரு வீடியோ பார்த்தா சொல்றாரு. குற்றச்சாட்டு ஒருத்தர் சும்மா சொல்லிட முடியுமா? கோயம்புத்தூர்ல இந்த இதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு 150 கோடி நம்ம கழக பொதுச் செயலாளர் கொடுத்தேன்னு நக்கீரன் பிரகாஷ் சொல்றாரு. இது எந்த வகையில சாத்தியமாகுது? முதல்வர் தான் உண்மையா பொய்யான்னு விசாரிக்க வேணாமா? இல்லைன்னா அவதூறு வழக்கு போடணும். பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் செஞ்சது இது உண்மைன்னா இந்த இயக்கத்துல எப்படிங்க அவர் பொதுச் செயலாளரை நாங்க ஏத்துக்கிற முடியும்? ஒவ்வொரு தொண்டனை எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்றவங்களை எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு தலைவர்? பொதுச் செயலாளர் தான் செஞ்சாருன்னா நடவடிக்கை எடுத்துட வேண்டியதா? எந்த கொம்பனா இருந்தாலும் என்னங்க, நடவடிக்கை எடுத்து தானா அதான் நாங்க இயக்கம். எங்க நாங்கெல்லாம் இந்த இயக்கத்தை நேசிச்சு லட்சக்கணக்கான பேர் நேசிச்சு வர்றோங்க. கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் பயணிக்கிறோம் அப்படின்னா சும்மா வேலை வெட்டி இல்லாம இல்லங்க. இந்த இயக்கத்தை அவ்வளவு நேசிக்கிறோங்க. இந்த இயக்கத்து மேல அவ்வளவு பற்று இருக்கிறதுனால தாங்க இவ்வளவு உணர்வு பூர்வமா எழுத முடியுது. நாங்கெல்லாம் இவ்வளவு உணர்வா உயிரா இந்த இயக்கத்தை நேசிக்கும் போது எவனோ ஒருத்தன் வந்து இந்த இயக்கத்தை விற்க பார்த்தான்னா பாத்துக்கிட்டு இருக்க முடியுமாங்க? மிஞ்சி போனா என்னங்க நடந்துற போது? ஒரு உண்மையை சொல்றதுக்கு என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது. அதை பத்தி மயிறு போச்சு.